உங்கள் எங்களை பாருங்கள். ஏன் நான் தனித்து நிற்கிறேன்? ஏன் யாரோடும் சேரவில்லை? மாற்றம் மாற்றம் என்று திருப்பி இவர்களோடே சேர்ந்தால் அது மாற்றம் அல்லாமல் ஏமாற்றமாக ஆகிவிடும் என்று நான் நிற்கிறேன். எனக்கு பின்னாடி வருகிற என் தம்பி தங்கைகளுக்கு ஒரு தடத்தை நான் பதித்து விட்டு செல்ல விரும்புகிறேன். எனக்கு முன்பு நின்றவர்கள் எல்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக மாறிப்போனார்கள். அதனாலேயே நான் 40 தொகுதியிலும் போட்டி போடுகிறேன். இவனெல்லாம் ஒரு ஆளா என்று பேசியவர்கள் இவன்தான் ஒரு ஆள் என்று பயப்படுகிற அளவிற்கு நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். கட்டுத்தொகை கட்டக்கூட காசில்லாத நிலையில் உங்கள் பிள்ளைகள் களத்திலே நிற்கிறோம். தொலை தூரத்திலிருந்து எங்களை நேசிக்கிற எம் சொந்தங்கள் எங்களுக்கு தங்களால் இயன்ற அளவிற்கு கொடுத்து உதவுகிறார்கள். தமிழ் தேசிய முதலாளிகள், பெரும் முதலாளிகள் தமிழர்கள் ஒருவர் கூட எங்களுக்கு கை கொடுத்து உதவவில்லை. ஏன்? எனக்கு காசு கொடுத்தால் ரைடு வரும் என்று பயப்படுகிறார். இந்த ரைடுக்கு பயந்தால் ஒரு நாள் பிரபாகரனின் மகனின் ரைடு எப்படி இருக்கும் என்று நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.